முதல் முதல் எழுதுகோலை படைச்ச நேரத்தை அல்லாஹ் அதுக்கு சொன்னானா, உக்துப்னு சொன்னானா, எழுதுண்டானா. அது கேட்டுச்சான், என்ன எழுதுன்னு கேட்டுச்சான். யா அல்லாஹ், என்ன எழுத, கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய எல்லாத்தையும் எழுதுன்னு சொல்லிச்சான். சகோதரர்களை, வர வரன்னு எழுதி போட்டுச்சான். கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய அனைத்தையும் அதில் எழுதி விட்டது. நபி அவங்க சொல்கிறாங்க, மனித சமுதாயத்தை படைப்பதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்பு, 50,000 வருடங்களுக்கு முன்பே இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடக்கணும் என்பதை அல்லாஹ் எழுதிவிட்டான். எல்லாமே எழுதி முடிச்சு. எனவே சகோதரர்களே, நடக்கிற எல்லாமே அல்லாஹ்வுடைய ஞானத்துக்கு உட்பட்டு தான் நடக்கிறது. அவனுடைய ஞானம் விசாலமானது. அந்த ஞானத்தினுடைய அளவை விளங்கப்படுத்துறதுக்கு நபி அழகான உதாரணம் சொன்னாங்களே. சொன்னாங்க, உங்களில் ஒருவர் மூசா நபியும் ஹிதர் நபியும் போன நேரத்தில் ஒரு பறவை என்ன செய்து கப்பலுக்கு மேலேருந்து சொண்டை இதில் அதனுடைய முன்னால் இருக்கக்கூடிய அந்த சொண்டை என்ன செய்து கடலில் போட்டு ஒரு சொட்டு நீரை எடுக்குது. அப்போ ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, மூசா பார்த்தாயா அந்த பறவையினுடைய வாயில் அந்த சொண்டில் வந்த நீரை பார்த்தாயா? சொன்னாங்க, இதுதான் மனித சமுதாயத்தினுடைய அறிவு. மனித சமுதாயம்டா யார்? மூசா நபி, ஈசா நபி, ஆதம் நபி, முகமது நபி எல்லாம் அதில் அடங்குவாங்க. எல்லா நபிமார்களையும் உள்ளடக்கி மொத்த மனித சமுதாயத்தினுடைய அறிவு இதுதான். சொன்னாங்க, இந்த சமுத்திரம் அல்லாவின் அறிவின் அளவுண்டாங்க. அப்போ எனவே இந்த சொட்டு நீருக்கும் கடலில் உள்ள தண்ணிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் எவ்வளோ? சுபஹானல்லாஹ். எனவே சகோதரர்களே, விசாலமான ஞானம் விளங்கிச்சா? அல்லாஹ்வுடைய ஞானம். அந்த ஞானத்தை கொண்டு அல்லாஹ் எதை தீர்மானிப்பானோ, அந்த ஞானத்தை கொண்டு அதை எதை அல்லாஹ் தீர்மானிப்பானோ அது அடியானுக்கு நலவுதான்.